இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவிலிருந்து தொடர்ச்சியாக vegetable எப்படி வரைஞ்சி Light and Shade பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதோட முதல் வீடியோவாக இந்த வீடியோ. இந்த தக்காளியை இப்போது வரைய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஃபார்மில் வரைஞ்சிக்கலாம். ஃபார்ம் அப்படிங்கிறது நான் சொல்கிறது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக இதுக்குள்ளே தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் போடப்படுறது தான் இந்த ஃபார்ம். இதில் தக்காளியோட அளவு கொஞ்சம் வெளியில் உள்ள அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒரு அப்ராக்சிமேட்டாக இதோட ஷேப்குள்ளே போடுறது தான் இந்த ஃபார்ம். நம்ம எப்போ படம் வரைஞ்சாலும் இந்த ஃபார்ம் பண்ணாமல் நம்ம ஒரு படத்தை வரையக்கூடாது. இந்த ஃபார்ம் பண்ணுறதுலையே நம்மளுக்கு இந்த தக்காளியோட ஷேப்ஸ் நமக்கு கிடச்சிடணும். இப்போது ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இந்த தக்காளியோட அந்த லீஃப் பகுதி, காம்பு பகுதியை தான் இப்போ நம்ம வரைகிறோம். அது எந்த ஷேப்பில் எந்த டிஸ்டன்ஸில் இருக்குது, எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இந்த காம்புலேருந்து இந்த லீஃப் எவ்வளோ தூரம், ஒரு லீஃப்லேருந்து இன்னொரு லீஃப் எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கணக்கிட்டு அதை நீங்கள் வரைய ஆரம்பிக்கலாம். இப்போ வரைக்கும் நம்ம இந்த தக்காளியோட ஃபார்ம் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் தக்காளிக்கான சரியான லைனை நம்ம வரையலை. இந்த ஃபார்ம் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இந்த தக்காளியோட சரியான அவுட்லைனை வரையலாம். இப்போ நம்ம ஃபார்ம் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ முடித்ததுக்கப்புறமா இந்த தக்காளியை கரெக்டாக எது சரியான லைன் அப்படிங்கிறத நான் ஃபார்ம் போட்ட லைன்லேருந்து கொஞ்சம் டார்க் லைனாக யூஸ் பண்ணி சரியான லைனை வரைஞ்சிக்கிறேன். நமக்கு எப்போதுமே எந்த பொருளை பார்த்தாலும் அதை சரியாக வரைய தெரியல அப்படின்னா நம்ம ஃபார்ம் பண்ணி வரையலாம். இந்த ஃபார்ம் பண்ணி வரைகிறதுங்கிறது என்ன அப்படின்னா ஷேப்ஸை யூஸ் பண்ணி தான் அந்த ஃபார்ம் பண்ணுறதுங்கிறத வரையணும். இந்த ஃபார்ம் பண்ணுறதுனால அப்ராக்சிமேட்டாக அதோட அமைப்பு எப்படி இருக்குது, அதோட அளவுகள்லாம் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக வரைஞ்சிட முடியும். ஒரு பொருளை எப்படி 3 டைமென்ஷனில் drawing பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான தமிழ் முழு விளக்க வீடியோவும் இதில் இருக்குது. இதை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த தக்காளியை அதோட வால்யூம்லேயே இப்போ நம்ம வரைஞ்சிருக்கிறோம்.
இந்த தக்காளியை லைன் drawing பண்ணி முடித்ததுக்கப்புறம் Light and Shade பண்ணுறதுக்காக எனக்கு தேவையில்லாத கோடுகளை நான் அழிச்சிடுறேன். அப்போ தான் Light and Shade பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போது Light and Shade பண்ணுறதுக்கு முன்னாடி Light எங்கெங்கெல்லாம் விழுவுது, அதோட டார்க் எங்கெல்லாம் இருக்குது, Shade எங்கெல்லாம் இருக்குங்கிறத நான் லைட்டிங்கை மட்டும் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்களும் எங்கெங்கெல்லாம் இந்த தக்காளியில் லைட்டிங் படுதோ அல்லது நீங்கள் வரையக்கூடிய பொருளில் எங்கெங்கெல்லாம் லைட்டிங் படுதோ அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டே இந்த மாதிரி பிரிச்சுருங்க. அப்போ தான் Light and Shade பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம லைட்டிங்லாம் பிரித்ததுக்கப்புறம் நம்ம Light and Shade பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது இந்த காம்புலேருந்து இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். நடுவில் மட்டும் ஒரு லைட் எல்லோ கலரில் இருக்குது, அதை விட்டுட்டு அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இலை சைடு நான் ஃபுல் டார்க் பண்ணிக்கிறேன். அப்போ தான் இந்த காம்புங்கிறது எனக்கு ஃப்ரண்ட்டில் இருக்குங்கிற ஃபீல் எனக்கு வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு லீஃபாக அதோட டார்க் லைட்டு எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத மட்டும் கண்டுபிடிச்சிக்கிட்டு நீங்கள் வாங்க. இப்போ இந்த காம்பு பகுதியை வரைகிறப்போ இந்த காம்பு பகுதிக்கு அவுட்லைனில் ரெண்டு சைடுமே எனக்கு லைட்டிங் இருக்குது. ஸோ அந்த லைட்டிங்கை ஒரு நூலளவு போல் தான் இருக்குது. அதை விட்டுட்டு மற்ற சைடில் அதுக்கு தேவையான டார்க்கை நம்ம வச்சுக்கலாம். இந்த லீஃப் வந்து நம்மளுக்கு முன்னாடி இருக்குது, மேலே வந்து டார்க்காகவும் கீழே வந்து லைட்டாகவும் இருக்குது. அதே போல் நம்ம மேலே டார்க்கும் கீழே லைட்டும் நம்ம கொடுத்துக்கலாம். இந்த எட்ஜில் மட்டும் ஒரு நூல் அளவுக்கு ஒரு லைட் ஒன்று விட்டுறலாம். அப்போ தான் பின்னாடி இருக்கிற லீஃபும் முன்னாடி இருக்கிற லீஃபையும் நம்மளால் பிரித்து காட்ட முடியும். இப்போ இந்த லீஃப் வந்து முன்னாடி இருக்கிற லீஃபை விட பின்னாடி இருக்குங்கிறதுனால நம்ம டார்க் ஜாஸ்தியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த லீஃப் வந்து நமக்கு முன்னாடி இருக்குது, அதனால் நம்ம பின்னாடி வச்சதை விட இங்கே கொஞ்சம் லைட்டிங் கம்மியாகவே வச்சுக்கலாம், டார்க்கை குறைச்சிக்கலாம். இந்த பகுதி இது உள் சைடு இருக்கிற லீஃபு, இதில் வந்து நம்ம டார்க் ஜாஸ்தியாக வச்சுக்கலாம். அப்போ தான் இது பின்னாடி இருக்குங்கிற ஃபீல் நமக்கு கிடைக்கும்.
இந்த லீஃப்லேயே இது வந்து மடங்கியிருக்கிற பகுதி, இது உள்பகுதிங்கிறதுனால அந்த பகுதியில் மட்டும் நான் கொஞ்சம் டார்க் ஜாஸ்தி வச்சுக்கிறேன். இந்த பகுதி அடிப்பகுதிங்கிறதுனாலே எனக்கு டார்க்காக தான் இருக்குது. இந்த பகுதி உள்பக்கம் மடங்கி இருக்குங்கிறதுனால டார்க்லேருந்து லைட்டுக்கு நம்ம ஃபில் பண்ணிக்கிறோம். இந்த பகுதியில் தக்காளியோட அவுட்லைன் நம்ம வரைகிறோம். அவுட்லைன் சைடு ஷார்ப்பாகவே இருக்கட்டும். அதை வந்து தக்காளியோட உள் சைடு வந்து நம்ம மெர்ஜ் பண்ணி விட்டுருவோம். அப்போ தான் அவுட்லைன் வந்து நம்மளுக்கு ஷார்ப்பாக கிடைக்கும். இப்போது இந்த பக்கம் லைட்டிங்கை விட்டுட்டு அவுட்லைன் சைடு டார்க்லேருந்து நம்ம ஃபில் பண்ணிக்கிறோம். இப்போது இந்த அவுட்லைன் போடும்போது பென்சிலை ஒரு பக்கம் சாய்ச்சிக்கலாம். அப்போ தான் எனக்கு ஷார்ப்பு கிடைக்கும். உள் சைடு வந்து மெர்ஜ் ஆகிற ஃபீல் எனக்கு கிடைக்கும். இப்போ இதெல்லாம் பென்சில் வந்து ஹேண்டில் பண்ணுற விதத்தில் தான் இருக்கும். இப்போது நம்ம லைட்டிங்கை மட்டும் விட்டுட்டு மற்ற இடத்துல சாலிடாக ஒரு ஃபில் டோன் ஒன்று பண்ணிக்கலாம். இப்போது இந்த பகுதியில் அவுட்லைனை ஒட்டினாப்பில் நம்ம வந்து ஒரு ரிஃப்ளெக்ட் லைட் ஒன்று விட்டுடுறோம். விட்டுட்டு மற்ற இடத்துல எவ்வளோ டார்க் இருக்கோ அவ்வளோ டார்க்குக்கு நம்ம ஒரு ஷேடு ஒன்று பண்ணிக்கலாம். இந்த அவுட்லைனு இந்த பகுதி தான் நம்மளுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் லைட். அதை வந்து லைட்டாக ஒரு டோன் பண்ணிடுறேன். ஏன் அப்படின்னா அது வந்து நமக்கு பேப்பர் ஒயிட்டு கிடையாது. ஸோ மேலே நம்ம மார்க் பண்ணப்பட்ட லைட்டிங்கை விட்டுட்டு மற்ற சைடு நான் சாலிடாகவே ஒரு ஃபில் டோன் பண்ணிக்கிறேன்.
நாம் லைட் அண்ட் Shade பண்ணுறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய 7 டோன்ஸ் இருக்குது. அந்த 7 டோன் என்ன அப்படிங்கிறதுக்கான தமிழ் முழு விளக்க வீடியோவும் இதில் இருக்குது. இதையும் நீங்கள் பார்த்துக்கலாம்.
இப்போ தக்காளியோட இந்த மேட்டுக்கும் அந்த மேட்டுக்கும் நடுவில் வந்து பள்ளத்தில் ஒரு லைட்டிங் ஒன்று இருக்குது. அந்த லைட்டிங் இப்போதைக்கு நான் பேப்பர் ஒயிட் விட்டுட்டு மற்ற சைடு ஃபுல்லாகவே நான் ஒரு சாலிடாக ஒரு டோன் ஒன்று பண்ணிடுறேன். இந்த பகுதியிலையும் நம்ம மார்க் பண்ணப்பட்ட லைட்டிங்கை விட்டுட்டு மற்ற சைடெல்லாம் ஒரு டோன் பண்ணிடுறேன். இப்போ ரைட் சைடு போடுற அவுட்லைனில் நான் பென்சிலை இந்த பக்கம் ரைட் சைடு அழுத்திக்கிட்டு டார்க்காக இழுக்கிறதுனால எனக்கு அவுட்லைன் வந்து ஷார்ப்பாக விழுவுது. மற்ற சைடு தக்காளியோட உள் சைடு வந்து எனக்கு ஸ்மூத் பண்ணுற மாதிரியான ஒரு டோன் கிடைக்கிது. இப்போது பென்சில் இப்படி வச்சு இழுக்கும்போது நான் எந்த இடத்துல அழுத்துறேனோ அவுட்லைன் ஷார்ப்பு தேவை அப்படின்னா அவுட்லைன் எட்ஜில் மட்டும் வச்சுக்கிட்டு பென்சிலை அழுத்தி நான் ஷேடு பண்ணிக்கிறேன். அப்போது எனக்கு அவுட்லைன் வந்து ஷார்ப்பு கிடைக்கிது.
இப்போ இந்த பக்கம் வரும்போது இந்த டார்க் இங்கே ஃபுல்லாகவே டார்க்காக இருக்குது. அதனால் இங்கெல்லாம் நான் நல்லாவே டார்க் டோன் ஒன்று பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே டார்க் டோன் நான் பண்ணினாலுமே தக்காளியோட வால்யூம் எந்த போக்கில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதோட வால்யூமில் தான் நான் இப்போது ஒரு டோன் பண்ணிக்கிட்டே வரேன். இப்போது நமக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற லீஃபை வரைஞ்சிக்கிட்டு இருக்கோம். கீழே வந்து டார்க் ஒன்று வச்சுக்கலாம். அப்போ தான் இந்த தக்காளியோட பழங்கிறது வெளியில் வர்றது தெரியும். இப்போது நான் உள் சைடு உள்ள லீஃபை வரைகிறதுனால முன்னாடி இருக்கிற லீஃபை விட பின்னாடி டார்க் ஜாஸ்தியாக வச்சுக்கிறேன். அப்போ தான் அது பின்னாடி போகும். ஒரு பொருள் முன்னாடி வரணும் அப்படின்னா நான் அந்த முன்னாடி இருக்கிற பொருளை விட்டுட்டு பின்னாடி இருக்கிற பொருளில் நான் டார்க் ஜாஸ்தி ஏற்றினேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது பின்னாடி போயிடும். இப்போது இந்த காம்பை சுற்றி இருக்கிற லீஃபு இதிலலாம் அவுட்லைனுங்கிறது ஒரு ரிஃப்ளெக்ட் லைட்டுக்கு போடுற அவுட்லைன்லாம் நான் பேப்பர் ஒயிட்டாகவே விட்டுருக்கேன். கடைசியாக நம்ம அந்த டோனை தேவையான அளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இந்த தக்காளியோட காம்பு இருக்கிற பகுதி நம்மளுக்கு பள்ளமான பகுதியாக இருக்குது. இந்த பள்ளத்துலேருந்து நம்ம மேட்டுக்கு போகணும். அப்போது பள்ளங்கிறது டார்க்கு, டார்க்லேருந்து லைட்டாக கரைச்சிக்கிட்டு மேட்டுக்கு போகிறோம். அப்போது டார்க்லேருந்து லைட்டுக்கு போய்க்கிறோம். இந்த பகுதியெல்லாம் நம்ம அந்த பக்கம் பள்ளத்தில் இருக்குது. இடையில வந்து மேடு இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒயிட் இருக்குது. இது வந்து தக்காளியோட பள்ளம் தான். பள்ளம் எவ்வளவு ஆழமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு டார்க் டோன் வச்சுக்கிறேன். இப்போ இந்த டார்க்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெர்ஜ் பண்ணிக்கிட்டு நான் லைட்டுக்கு வரேன். இப்போ இந்த இடத்துல மிடில் ஒரு டோன் லைட்டிங்காக இருக்குது. அந்த லைட்டிங்கை விட்டுட்டு மற்ற இடத்துல மட்டும் நான் ஒரு டார்க் வச்சுக்கிறேன். இங்கே வந்து பேப்பர் ஒயிட்டுக்கான லைட்டை நான் விட்டுட்டு இந்த டார்க்குள்ளே இருக்கிற லைட்டுக்கு ஒரு ரிஃப்ளெக்ட் லைட் மாதிரி ஒரு லைட்டு ஒன்று நான் விட்டுட்டு மற்ற இடத்துல நான் டார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போது இந்த இடத்துல வர லைட்டிங்கில் ஹெவி லைட்டுங்கிறது பேப்பர் ஒயிட்டு, அதை நம்ம விட்டுருவோம். விட்டுட்டு மற்ற இடத்துலலாம் எவ்வளோ டோன் இருக்கோ அந்த டோனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம லைட்டிங்கை பிரித்து மற்ற இடத்துல ஒரு டார்க் ஒன்று வச்சுக்கலாம். இப்போ இந்த டார்க்கும் எவ்வளோ டார்க் நம்மளுக்கு தேவையோ அதை பொறுத்து நம்ம டார்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிக்கிட்டு போகலாம். இப்போ இந்த பகுதியெல்லாம் நான் கொஞ்சம் நல்லா டார்க்காகவே வச்சுக்கிறேன். சைடில் ஒரு ரிஃப்ளெக்ட் லைட்டுக்கான லைட்டை நான் விட்டுட்டு இந்த இடத்துல ஃபுல்லாகவே நான் ஒரு டார்க் ஒன்று வச்சுக்கிறேன். இதோட கண்டினியூவான டார்க் தான் இது வரைக்கும் வருது. இப்போது பள்ளத்தில் லைட்டு விழுகுது அப்படின்னோன்னா அந்த பள்ளத்துக்குள்ளே நமக்கு ஒரு ஒயிட்டு ஒன்று தெரிகிற மாதிரி இருக்குது. அந்த ஒயிட்டு விட்டுட்டேன், அது ஒயிட்டுங்கிறதுனால அது நம்மளுக்கு மேடு கிடையாது. லைட்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து பள்ளத்துலையும் நம்மளுக்கு லைட்டிங் விழுவும். அதனால் அந்த லைட்டிங்கை நம்ம கட் பண்ணிவிட்டு மற்ற இடத்துல
Light and shade பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதுக்கான தமிழ் முழு விளக்க வீடியோவும் இதில் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாகவே பார்த்துக்கலாம்.
இப்போது அவுட்லைனை ஒட்டினாப்பில் இங்கே டார்க் பகுதியாக இருந்தாலுமே அவுட்லைனுக்கு பக்கத்தில் ஒரு லைட் டோன் ஒன்று விட்டுட்டு உள் சைடு வந்து நான் டார்க்கு தேவையானதை வச்சுக்கிறேன். அந்த ஒயிட்டு விட்ட பகுதி லைட்டிங் தான் எனக்கு ரிஃப்ளெக்ட் லைட். அதுதான் எனக்கு தக்காளியோட அந்த சைடும் டேனில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு காட்டும். இப்போ இந்த டார்க்கை மீறி கீழே ஒரு லைட்டு மிடில் லைட் டோன் ஒன்று இருக்குது, அதுக்கு கீழே ஒரு டார்க் டோன் இருக்குது. இப்போ இந்த மிடில் தெரிகிற இந்த லைட் இருக்குல்ல, இந்த டார்க்குக்கு கீழே இந்த லைட்டுக்கு பேர் பவுன்ஸ் லைட்டுன்னு நம்ம சொல்லிக்கலாம். இந்த பவுன்ஸ் லைட்டு விழுவுற இடம் டார்க்குக்குள்ளே லைட்டாக இருக்குது. அதனால அதை நம்ம பிரிச்சுட்டு மேலேயும் கீழேயும் டார்க் வச்சு இந்த பவுன்ஸ் லைட்டையும் நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பள்ளத்துலேருந்து மேட்டு பகுதிக்கு இதை நம்ம கரைச்சி விட்டுக்கிறோம். பள்ளங்கிறது டார்க் பகுதி, மேடுங்கிறது லைட்டு பகுதின்னு நம்ம பிரிச்சிருக்கோம். இப்போ தேவையான டார்க்கை இந்த பள்ளத்தில் நம்ம வச்சுக்கலாம்.
இப்போ இந்த பகுதியில் டார்க்லேருந்து மேலே லைட்டுக்கு போய்க்கலாம். இப்போது இந்த லைட்டு பகுதியில் நம்ம இதோட ஷேடோவை போட்டு பிரிச்சுட்டு டார்க் எவ்வளோ தேவையோ அதை நம்ம ஏற்றிக்கலாம். இப்போது நம்மளுக்கு இந்த பகுதியில் இந்த டார்க் எங்கே எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத மார்க் பண்ணிவிட்டு நம்ம இன்னும் டார்க் நம்ம ஏற்றிக்கலாம். ஏற்றிக்கிட்டு கீழே தெரிகிற லைட்டு வந்து பவுன்ஸ் லைட்டுன்னு சொன்னோம். அதுக்கான ஒரு டார்க்கையும் நம்ம விட்டுட்டு கீழே ஒரு நல்ல டார்க் வச்சுக்கலாம். இப்போது நம்ம லைட்டில் இருக்கிற டார்க்கையும் நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். இப்போ நம்ம வரைகிற பகுதி இந்த பகுதியில் டார்க்கில் இருக்கிற லைட்டையும் நம்ம கண்டுபிடிச்சி வரையணும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த தக்காளியோட ஷேடோ எங்கே இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஷேடோவுக்கு ஷேட் பண்ணுறோம். ஷேடோங்கிறது வந்து நம்மளுக்கு ரொம்ப டார்க்காலாம் இல்லை. தக்காளி பழத்தை ஒட்டினாப்பில் தரையில் விழுகிற பகுதியில் லைட்டாக ஒரு டார்க் இருக்குது. அந்த டார்க்கு மட்டும்தான் ஹெவி டார்க்கில் இருக்குது. மற்ற டோன் ஷேடோவுக்கு வரல டோன் எல்லாமே மிடில் டோன் மாதிரி தான் இருக்குது. இப்போது நம்ம அந்த மிடில் டோனுக்கு எவ்வளோ டார்க் தேவையோ அந்த டார்க் மட்டும் வச்சு நம்ம ஷேடோ முடிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம லைட்டிங்கில் இருக்கிற பகுதியில் நம்ம ஒர்க் பண்ணுறோம். இந்த லைட்டிங்காக இருந்தாலும் பேப்பர் ஒயிட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம மார்க் பண்ணி அதுக்குள்ளேயே விட்டுட்டு மற்ற இடத்துலலாம் லைட்டாக ஒரு டோன் பண்ணிக்கலாம். இப்போது இந்த லைட்டிங் விட்டுருந்தாலுமே இந்த லைட்டிங்லேயும் ஹெவி லைட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம மார்க் பண்ணி பேப்பர் ஒயிட்டாக விட்டுட்டு மற்ற சைடு நம்ம ஒரு டோன் வச்சு அதோட வால்யூமில் பண்ணிக்கலாம். இப்போது ஓவராலாக நம்ம ஷேடோ பண்ணி முடிச்சிருக்கிறோம். இப்போ பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் டார்க் இன்னும் கொஞ்சம் தேவை அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வரும்போது அந்த பகுதியிலலாம் எவ்வளோ டார்க் தேவையோ அந்த டார்க்கை நம்ம மீண்டும் மீண்டும் மேலே ஒரு டோன் பண்ணி ஏற்றிக்கிட்டே போகலாம். இப்போ இந்த பகுதியிலலாம் நம்மளுக்கு இந்த தக்காளியிலேயே அதிக டார்க் எங்கே இருக்குன்னா இந்த பகுதியில் தான் இருக்குது. இந்த பகுதிக்கான டார்க்கை நம்ம இன்னும் கொஞ்சம் ஏற்றிக்கலாம்.
இப்போது இந்த அவுட்லைன் டார்க் கொஞ்சம் எடுத்துக்கலாம். டார்க்காக போட்டுட்டு இப்போ நம்மளுக்கு அந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் லைட்டும் கிடச்சிருது. இப்போது இந்த பகுதியிலேருந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் டார்க் தேவைப்படுதுங்கிறதுனால நம்ம எங்கெங்கே டார்க் தேவையோ அந்த இடத்துல பார்த்து பார்த்து
வரையறதுக்கு முன் கவனிக்க வேண்டிய 6 விஷயங்கள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதுக்கான தமிழ் முழு விளக்க வீடியோவும் இதில் இருக்குது. இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
டார்க்கை நம்ம மேலே மேலே ஏற்றிக்கலாம். இப்போது இந்த தக்காளியோட லீஃபில் உள்ள நிழல்லாம் தக்காளி மேலேயே விழுவுறதுனால அதோட ஷேடவும் தக்காளி மேலேயே இருக்குது. அந்த ஷேடு எங்கெங்கே இருக்குது, எவ்வளோ டார்க்கில் இருக்குங்கிறதையும் பார்த்து வச்சுக்கலாம். இப்போ தக்காளியில் இந்த பகுதியில் எனக்கு டார்க் ஜாஸ்தியாக இருக்குங்கிறதுனால ஓவராலே நம்ம டார்க் ஏற்றிக்கலாம். இப்போ ஏற்றிக்கிட்டாலும் இந்த பவுன்ஸ் லைட்டுங்கிற இடம் எனக்கு அதே லைட்டில் அப்படியே தான் தெரியும். இப்போ ஃபோட்டோகிராஃபை தாண்டி நம்ம கொடுத்துருக்கிற எக்ஸ்ட்ரா இந்த பவுன்ஸ் லைட் அல்லது இந்த ரிஃப்ளெக்ட் லைட் இது எல்லாமே தான் நம்ம வரைஞ்ச படத்தை ரொம்ப அழகாகவே காட்டும். இப்போது இந்த தக்காளியை நாம் இப்படி வரைஞ்சி முடிக்கலாம். இப்போ முடித்ததுக்கப்புறம் ஓவராலாக நம்மளுக்கு பார்த்தோம் அப்படின்னா எங்கெங்கெல்லாம் டார்க்கு தேவை, எங்கெங்கெல்லாம் லைட்டு கண்ட்ரோல் பண்ணுமோ அங்கெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இதோட தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.